பெங்களூர்ல ராஜராஜேஸ்வரி நகர்ல இருக்கிற ஷ்ருங்ககிரி சண்முகர் கோயிலை பத்தி பார்ப்போம். தரை மட்டத்துல இருந்து 240 அடி உயரத்துல 150 படிகள் கொண்ட ஒரு சின்ன மலை மேல அமைஞ்சிருக்கு இந்த முருகர் கோயில். மலை அடிவாரத்துல பஞ்சமுக விநாயகர், சிங்க வாகன ரூதர் சன்னதி இருக்கு. பிரகாரத்தை சுத்தி வரும்போது ஒவ்வொரு திசையில இருந்தும் விநாயகரோட ஒவ்வொரு முகத்தையும் பார்க்கறதுக்காக துவாரங்கள் அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் படிகள் ஏறின உடனே அங்க ஒரு நாக தேவதை இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் படி ஏறவும் ரொம்ப வித்தியாசமான முறையில புற்று வடிவத்துல ஒரு சிவன் சன்னதி இருக்கு. பெரிய ஸ்படிகலிங்கம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்குமா. வெளியே உடுக்கை பாம்புடன் கூடிய ஒரு பெரிய திரிசூலம் புற்று மேல இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. திரும்பவும் படிகள் ஏற 6 முகம் கொண்ட கோபுரத்தோட முருகன் சன்னதி இருக்கு. வள்ளி தெய்வானையுடன் சண்முகர் ஆனந்த முருகரா காட்சியளிக்கிறாரு. சுவர்கள்ல அறுபடை வீடு ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. முருகர் சன்னதி சுற்றிலும் விநாயகர் நிறைய காட்சிப்படுத்தியிருக்காங்க. முருகனோட 6 முகங்களை கொண்ட கோபுரம் தான் நம்மளை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. 6 முகங்களுக்கு மேல ஒரு படிக குவி மாடம் இருக்கு. இதுல 2500 படிகங்கள் பதிக்கப்பட்டிருக்கு. அவை சூரிய கதிர்களை பெற்று அவற்றை அழகான வானவில் வடிவங்களா மாற்றுது. இரவு நேரத்துல படிகங்கள் வண்ண மின் விளக்குகளால ஒளிருது. இந்த கோபுரம் 3 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கூட பார்க்க முடியுமா. இது கட்டாயம் பார்க்க வேண்டிய காட்சின்னு சொல்றாங்க.